Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க ஆல் போர்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதை பார்த்துருவோம். சரிங்களா? அது போக இன்றைக்கி நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து தான் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பெண்டிங் நம்பர் எங்கெங்கெல்லாம் வெயிட்லிங்கில் இருக்குது, அதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஷார்ட்டாக குயிக்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது போக ப்ளஸ் நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள், அதாவது எஸ்எஸோட குழுக்கள் என்ன மாதிரி ஆடுவாங்க. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு ஃபாலோ பண்ணி தான் ஆடுவாங்க ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும். எதனால் அப்படின்னா எப்பயுமே வந்து பெண்டிங் நம்பர் எதுவோ அது மோஸ்ட் ஆஃப் the time அவங்க எடுப்பாங்க. அப்படி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம எப்போ கொடுத்தாலும் ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்ரீசக்தியில் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் மேக்ஸிமம் ஆடுவாங்களே தவிர அதை மீறி ஒரு நம்பர் ஆட மாட்டாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். ரொம்பவுமே ஷார்ட்டாக குயிக்காக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம நேற்றே சொன்னோம். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோம்னா அடுத்த மாதம், அதாவது நமக்கு அஞ்சாவது மாதம் பூராமல் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கும். அதில் வந்து நமக்கு இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம நேற்றே சொன்னோம். நேற்று வெள்ளிக்கிழமை சொன்னோம். கண்டிப்பாக அதே மாதிரி ஏழு ஏழு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வச்சு நமக்கு அசத்தலாக ஒரு நம்பர் கொடுத்தாங்க. நம்ம எதிர்பார்த்த நம்பரை அப்படியே வந்து பிக் பண்ணி அப்படியே கொடுத்தாங்க. அருமையான ஒரு மெத்தடு. ஏன்னா நமக்கு தெரிஞ்சு போயிடும் ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் அதிகமாக வரும். ஏன்னா பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு தான் எல்லாமே ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பரை பேஸாக வைக்கும்போது நமக்கு நேற்று சொல்லிட்டோம், கண்டிப்பாக அடுத்த மாதம் அதிகபட்சமாக எல்லாமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்த மாதம் எல்லாமே டபுள்ஸாக இறக்கினா மட்டும் தான் சீக்கிரமாக கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அதே மாதிரியே டபுள்ஸ் இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம நேற்றே ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக நமக்கு அடுத்த மாதம் கொஞ்ச நாள் ஒரு பத்து ட்ரா வரைக்குமே ஒன்று ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் விட்டு ரெண்டு நாள் டபுள்ஸு இறக்கிட்டே இருக்க போகிறாங்க. பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அஞ்சாவது மாதம் மேக்ஸிமம் வந்து டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம கணக்கு பண்ணுறோம். கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடை கொடுக்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ முப்பத்தி அஞ்சு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான் நமக்கு நம்பராக இருக்குது. இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி போன வாரம் நமக்கு ஸ்ரீசத்தில் அடிக்கப்பட்ட நம்பர். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ச் ஆகாதோ இல்லை பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஒரு நம்பருக்கு ஒரு நம்பர் சம்மந்தமில்லாத நம்பர்லாம் வருது இல்லையா? இப்போ ஒன்பதாம் நம்பர் வருது இல்லையா? இப்போ ஒன்பதாம் நம்பர் வருதுன்னா அந்த அன்னைக்கு ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அதில் வந்து பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் அடிக்கிறாங்க. அதே மாதிரி ஜீரோ முப்பத்தஞ்சு அது பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் அடிக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கணக்கில் வச்சு தான் நம்ம பெண்டிங் நம்பர் கொண்டு வரோம். பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time அவங்க ஆடுவாங்க. மற்றபடி நீங்கள் மற்ற ட்ராவலெலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகலாம். இதில் வந்து மேட்சே ஆகாது. எதனால் அப்படின்னா அவங்க பெண்டிங் நம்பர் எதெல்லாம் இருக்கோ அதில் தேடி தேடி தான் வந்து ஆடுவாங்க. சரிங்களா? அது மாதிரி தான் நமக்கு இந்த அன்றைக்கி நமக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியான நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் நமக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்துலேருந்து சரி இந்த வாரம் வரைக்கும் யாருமே கண்டுக்காமல் ஒரு அனாதை மாதிரி கிடக்கு. கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பரை பேச வச்சு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி தான். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இதெல்லாம் வந்து யாருமே கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. அப்படியே கிடக்கு. வந்து ஒரு மாதமாக வந்து யாருமே ஆடாத நம்பர்கள் தான் நமக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் யாருமே கண்டுக்காமல் விட்டுட்டாங்க.
ஒன்றாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளாக வராமல் நிற்கிது. யாருமே எதிர்பார்க்கவே இல்லை, யாருமே எடுக்கவும் இல்லை. சரிங்களா? ஏ போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக அனாதையாக விட்ட நம்பர்கள் நிறைய இருக்குது இந்த மாதம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் ரொம்ப மெயின் பிரதானமாக இருக்குது. ஒரு நாள் கூட வைக்கல இந்த மாதத்தில், கண்டுக்கவே இல்லை யாருமே அது ஒன்றாம் நம்பரை. அந்த மாதிரி தான் விட்டுருக்குறாங்க. எந்த ட்ராவும் நமக்கு கண்டுக்கலை, அந்த மாதிரி தான் விட்டுருக்குறாங்க. பட் இந்த ஸ்ரீ சக்தியாவது கண்டிப்பாக எடுத்து ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேபி இவங்களும் விட்டுட்டாங்க அப்படின்னா நீ அடுத்த மாதம் உங்களுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த மாதம் வந்து அஞ்சாவது மாதம் தான் நமக்கு ப்ளே பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி அப்போ அதே நம்ம கணக்கில் என்ன நினைக்கிறோம்னா அடுத்த மாதம் ஒன்றாம் நம்பர் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் நமக்கு அதிகமாக என்ன வந்துச்சு, அஞ்சாம் நம்பர் அதிகமாக வச்சு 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 ப்ளே பண்ணாங்க. அதில் குறிப்பாக பி போர்டில் தான் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு வச்சு செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது ட்ராவில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ட்ராக் பன்னெண்டு ட்ராக்கு மேலே வந்து அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு பி போர்டில் வச்சு செமையாக செஞ்சு விட்டாங்க. அதே மாதிரி அடுத்த மாதம் நமக்கு ஒன்றாம் நம்பர் செஞ்சு விட்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டு பி போர்டு ஏதாவது பெண்டிங் நம்பர் நீங்கள் கணக்கில் வச்சிருக்கீங்கன்னா அதையும் நீங்கள் மேட்ச் பண்ணி ஆடி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம். அதாவது ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் முப்பத்தி ஒரு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒன்று. பார்த்தீங்கன்னா இது அதிகமாக கண்டுக்காமல் விட்ட நம்பரில் ஒன்றாம் நம்பர். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் இன்றைக்கி அனாதையாகவே கிடக்கு. ஏன்னா ஒரு நாள் கூட யாருமே எடுத்து ப்ளே பண்ணலை. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். யாருமே எடுத்து அடிக்கலை. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒரு நாள், ஒரு நாள் எக்ஸ்ட்ராவே போகுது, லீடிங்லேயே போகுது. சரிங்களா? ஏன்னா ஒன்றாந்தேதி அப்போ போன மாதம் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடிக்கிறாங்க, முப்பதாம் தேதி ஆடிக்கிறாங்க. போன மாதம் முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருந்துச்சு இல்லையா? இப்போ போன மாதம் முப்பதாம் தேதி ஆடிக்கிறாங்க, இன்ன வரைக்கும் ஆடவே இல்லை. அப்போ இந்த மாதம் முப்பதாம் தேதியாவது ஒரு ஒன்றாம் நம்பரை பி போர்டில் வைங்கப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து நாளாக இருக்குது, பி போர்டில் இப்போ சாரி ஏ போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் பத்து நாளாக இருக்குது, சி போர்டில் ரெண்டு ஜீரோ சாரி. அதே மாதிரி அதே மாதிரி தான் நமக்கு மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப அனாதையாக கிடக்கு. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாளாச்சு, இன்னும் யாருமே வைக்கல. ஏன்னா இருபத்தெட்டு நாளாக வந்து சி போர்டில் வராமலே இருக்குது. ஏன்னா வந்துச்சு இந்த மாதத்தில், வராமலாம் இல்லை. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு நமக்கு வந்துச்சு மூணாம் நம்பர் எட்நூற்றி முப்பத்தி மூணு ஃபஸ்ட்டு ரன் வந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியாவது எடுத்தாங்கன்னு கேட்டால் மூணாம் நம்பர் சி போர்டில் எடுக்கவே கிடையாது, அப்படியே தான் இருக்குது. அதுவும் கொஞ்சம் அனாதை மாதிரி விட்டுட்டாங்க. கண்டிப்பாக அதையும் யாராவது எடுங்கப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியதாக தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து ஏதாவது கருணை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பதிமூணு நாளாக இருக்குது, சி போர்டில் இருபத்தி எட்டு நாளாக இருக்குது. கண்டிப்பாக இது ரெண்டும் ஒரே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. போட்டா போட்டி போட்டு இது ஒரு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இருக்குது, இது ரெண்டு நாள் பின்னாடி இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அப்போ அது எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் பதிமூணு அப்படின்னு எதிர்பார்க்கலாமான்னா அப்படியே ஒட்டுக்கு அப்படி வைப்பாங்களா அப்படின்னு வைக்க மாட்டாங்க. சரிங்களா? கொஞ்சம் மாற்றி மாற்றி தான் வைப்பாங்க. அப்படி எப்படி வைக்கிறாங்கன்றதையும் பார்ப்போம். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினொன்று. அப்போ நமக்கு நாலாம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காவது சி போர்டில் நாலு நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, மூணு, சி போர்டில் மூணு ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஆறு, சி போர்டில் இருபத்தி நாலு நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு மோஸ்ட் ஆஃப் the time ஆறாம் நம்பர் வரவே இல்லை. நாமளும் கெஞ்சிக்கிட்டே இருக்கிறோம், டே ஒரே ஒரு ஆறாம் நம்பர் கொடுங்கய்யா, ஒரே ஒரு ஆறாம் நம்பர் கொடுங்கய்யான்னு ஒருத்தரும் கொடுக்க மாட்டேங்கிறான். சரி அப்படியே வச்சுக்கிறாங்க. நம்ம கணக்கில் வந்தால் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரில. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் இருபத்தி மூணு நாளாக இருக்குது. இதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இருபத்தி மூணு நாளாக இருக்குது. அதுவும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஏழாம் நம்பரு எல்லா போர்டுலேயும் ஏழாம் நம்பர் வருது, சி போர்டில் மட்டும் வர மாட்டேது. ஏ போர்ட்லேயும் நமக்கு டபுள் ஏழு வச்சுட்டாங்கன்னா சி போர்டில் மட்டும் ஏழாம் நம்பர் வைக்கவே மாட்டேங்கிறாங்க. இருபத்தி மூணு நாளாக இப்படியே தான் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இது இதாவது பரவாயில்ல, சி போர்டு நீங்கள் எட்டாம் நம்பர் சொல்லவே வேணாம், எட்டாம் நம்பர் வைக்கிறதே இல்லை. ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் பதிமூணு நாளாக பதினாலு நாளாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதம் எண்டிங்கில் ஆரம்பித்ததோட சரி ஒரு பத்து அஞ்சு டாக்கு முன்னாடி வச்சாங்க, அதுக்கப்புறம் வைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு கணக்கு வச்சாலுமே இதுலேயே வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆமாம் இதுலேயே வந்து ஒரு மாதம் கிட்டத்தட்ட நெருங்குது. அப்போ என்ன நம்பர் தான் ஆடினாங்க இந்த மாதம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, பூரா வந்து அஞ்சாம் நம்பரு, அதுக்கப்புறம் என்ன ஆடினாங்க அஞ்சாம் நம்பர், ரெண்டாம் நம்பரு, ஏழாம் நம்பர் இதுதான் ஆடினாங்களே தவிர எட்டாம் நம்பரும் ஆடவே இல்லை, ஒன்பதாம் நம்பர் அதிகமாக ஆடவே இல்லை இந்த மாதத்தில். சரிங்களா? எல்லாமே வந்து ஒவ்வொரு டைம் ரெண்டு டைம் வச்சதோட சரி நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வச்சது எட்நூற்றி எண்பத்தி ஏழுன்னு நமக்கு எங்கே வச்சாங்க, ஆறாம் தேதி வச்சாங்க. அதுக்கப்புறம் வைக்கவே இல்லை, அதுக்கப்புறம் அப்படியே நிற்கிது அது. சரிங்களா? அதுதான் நம்ம சொல்கிறோம். அதனால தான் இங்கே இருபத்தி மூணு இருபத்தி மூணு ரெண்டு போர்டுமே காமிக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து எட்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு நாள், அதுவும் அதை எடுங்கலையானா அதுவும் எடுக்கலை. போன டைம் கூட நமக்கு எட்டாம் நம்பர் வந்துச்சு, அதுவும் வரல, இப்போ எடுக்க வைக்கவே இல்லை. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிட்டாங்க. அதாவது ஒன்றா ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் இருபத்தி ஏழு தான் இருக்குது. சரிங்க. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் மூணு இவ்வளோ தான் இருக்குது. இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, மாற்றம் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வருது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வருது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ஒன்பதாம் நம்பர் வருது, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு அஞ்சாம் நம்பர் வருது, ஜீரோக்கான வாய்ப்புகள் இதுதான் இருக்கணும்னு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு என்ன நேற்று வந்து அறுநூற்றி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நம்பர் கொடுத்தாங்க. இதை வச்சு பார்க்கும்போது ஒரு ஆறாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கணும்னு தான் தோணுது. இருக்கான்னு பாருங்கள். நேற்று வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டும் டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதை கணக்கில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டும் டபுள்ஸ் தான் இருக்குது. மேபி டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் வேஸ்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏதாவது ஒரு நம்பர் டபுள் டபுளாக வர மாதிரி ஏதாவது நம்பர் எடுத்து ஆடுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. எட்டாம் நம்பர் கூட எடுத்து ஆடலாம். எட்டாம் நம்பரு இருபத்தி மூணு இருபத்தி மூணு ரெண்டு நம்பர் ஒரே மெத்தடில் இருக்குது, அதை எடுத்து ஆடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் வந்து எடுத்து ஆடலாம். பதினஞ்சு பதிமூணு பதி இருபத்தி எட்டுன்னு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வந்து இருபத்தி ரெண்டு பதிமூணு ஒன்றுன்னு இருக்குது. அது மாதிரி கூட எடுத்து ஆடலாம். இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறையா இருக்குது, எக்கச்சக்கமான நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. எடுத்து ஆடினா மட்டும் போதுங்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு. அதே மாதிரி எனக்கு கணக்கில் இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் உனக்கு ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் எதுவும் உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அறுநூற்றி இருபத்தி ஒன்பது, நானூற்றி பன்னெண்டு, ஜீரோ எழுபத்தி அஞ்சு, இரநூத்தி பத்தொம்போது, ஆறுநூற்றி பதினஞ்சு, ஏ நானூற்றி இருபத்தி ஒன்பது, இரநூத்தி பதினாலு, ஆறுநூற்றி இருபத்தி ஒன்று, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஏழ்நூற்றி அறுபத்தி அஞ்சு, ஜீரோ ஐம்பத்தி ஏழு, ஜீரோ நாற்பத்தி ஒன்பது இதுதான் இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று பன்னெண்டு ஜீரோ ஏழு எழுபத்தஞ்சு இருபத்தி ஒன்று பத்தொம்போது அறுபத்தி ஒன்று, அதே மாதிரி பதினஞ்சு இருபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி ஆறு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஏழு ஜீரோ அஞ்சு தோ ஜீரோ ஒன்பது நாற்பத்தி ஒன்பது இதுதான் இருக்குது கணக்கு. சரிங்களா? இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் சி போர்டு ஏதாவது நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு என்னமோ சி போர்டு நாலாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சது. அது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சி போர்டில் நாலாம் நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஒன்பது அல்லது நாலுங்க சி போர்டில். நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ரெண்டு நம்பர் நேற்று நம்ம தான் சொன்னோம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வரணும், இல்லை நாலாம் நம்பர் வரணும். நேற்று தான் கொடுத்துருக்கோம். ஒன்பதாம் நம்பர் தான் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் பேசிக்காக நாலாம் நம்பர் நாளைக்கு இன்றைக்கி இருக்குது, மாற்றம் இல்லை. நாலு அல்லது ஒன்பதுங்கிற நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் தான் வரணும்னு எனக்கு தோணுது. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் எனக்கு ரொம்ப ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. A board and B board and C board இப்படி வருதான்னு பாருங்கள். எனக்கு சி போர்டு வந்து நாலு அல்லது ஒன்பது. சரிங்களா? பி போர்டு ஒன்றாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பட்டிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டு ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கு வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? கணக்கு இருக்குது அப்படின்னு எடுத்துங்க. அதே மாதிரி ஒரு ஏழு அல்லது ரெண்டுங்கிறது பி போர்டு நம்ம அப்படி வரலான்னு தான் எனக்கு தோணுது. பாப்பா எப்படி வருது அப்படின்னு ஒரு ஏழாம் நம்பர் கொண்டாந்து கொடுக்குறதுக்கு மூணு ஏழு வச்சுக்கிறாங்க. ஒரு ஏழாம் நம்பர் கொண்டாந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தெரியுது. பாப்பா வந்துச்சுன்னா கூட நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? அதனால தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க ஒரு ஏழாம் நம்பர். சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கு வச்சிருக்கீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தான் வருது. அறுநூற்றி பதினாலு ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது இது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சிருக்கீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.